நீ ஏதோ பார்த்து சொல்லுங்க.
இல்லை இல்லை, உங்களுக்கு எதாவது எங்கள் குடும்பத்தை பற்றி கேட்குற மாதிரி ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா கேளுங்க.
செக். ஜீவா சாருக்கு கொடுக்கணுமாமா? சரி, நான் கொடுத்துட்றேன். ஜீவா சார் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன். அந்த பாப்பா தெரியல, உங்களுக்கு கொடுக்க சொல்லிச்சு அந்த பாப்பா, அதனால வந்து கொடுத்துட்டேன்.
அந்த பாப்பா ஏதோ ஃபீல் பண்ணுது சார் கையில ஃப்ளவர் இல்லையேன்னு, அதனால வச்சுக்கோங்க.
ஓகே, ஆனால் இப்போ வந்து பல மேடைகள் இந்த மாதிரி ஒரு பெரிய குடும்பம் பார்க்கறது கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஹாப்பி ஃபேமிலியை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களே உங்களுக்காக ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு குடும்பத்தை அறிமுகப்படுத்துறதுக்கே நமக்கு வந்து இவ்வளோ அழகான ஒரு பாண்டிங் தெரியுது. So I'm sure it's gonna be an absolute feel good. அந்த வகையில் டிடிமா இப்போ
அதான் எங்க ஃபேமிலி இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
கூடவே 10 நிமிஷம் ஆயிருக்கு. அதுலயும் ஃபேமிலியில் பாதி பேர் வரல.
இந்த லட்சணம்.
ஒரு அண்ணன் தான் இப்போ முக்கியமாக ஊசி குத்திட்டு வந்துட்டு இருக்காரு இல்லைங்களா? ஆமாம், அப்படிதான் சொல்லணும்.
ஆமா, ஸ்ரீகாந்த் அண்ணா தானே சொல்றீங்க?
அதான்
ஆமா, அவர் வரல, யோகி அண்ணா வரல, கிங்ஸ்லி வரல, பரவாயில்ல, அவங்களாம் வந்துட்டே இருக்காங்க.
அவங்களும் வந்துருவாங்க.
ஓகே okay okay fine
ஓகே, வந்துருவாங்க வந்துருவாங்க. அல்ல, இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தர் சி சாரோடைய திரைப்படம், அந்த திரைப்படத்துடைய டைட்டில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேஜிக்கலாக இருக்கும். இப்போ ஒரு பர்டிகுலர் டைட்டில் எடுத்துக்கிறோன்னா இங்கே உட்காந்துருக்கிறவங்க மத்தியில் அந்த டைட்டில் யாருக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்ல போறீங்க. அது வந்து திரைப்படத்தின் டைட்டில் மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு ஃபேமஸான டயலாக், ஏதாவது ஒரு பஞ்சாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்ல போகிறோம். எல்லாரும் சேர்ந்த மாதிரி அந்த குடும்பத்தில் யாருக்கு இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். பாபிஜி அண்டர்ஸ்டுட் நெய் அண்டர்னா ஆ சரி நிதிஜி, வாங்க நம்ம வேலையை பார்ப்போம்.
okay.
முதல் டைட்டில்
அர்ச்சனா தானே பிக் பாஸ் மாதிரி இருக்கு. பிக் பாஸ் மாதிரி இருக்கு டைட்டில் கொடுத்து.
இப்போதானே ஆரம்பிச்சிருக்கோம், போக போக பாருங்க. Alright, so the first one Sundar C சாரோடைய title அன்பே சிவம் அப்படின்றது யாருக்கு கொடுப்பீங்க? அந்த டைட்டிலுக்கு ஆப்டான பர்சன் இந்த மேடையில் யாரு? இந்த மானிட்டர்ஸ் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா?
ஒரே நிமிஷம், ரைசா மூஞ்சுக்கு மட்டும் ஒரு க்ளோஸ்அப் வைங்க. குழந்தைக்கு Anbe Sivam title. You tell me for whom it will be perfect in this.
Srikanth.
Anbe Sivam.
Me.
Me? Why?
I like it.
You கேமே புரிஞ்சுக்கலையே குழந்தை. You like it, so for you.
Yeah, maybe.
Okay, நம்ம Amrita. Okay, இப்போ அமிர்தா, நீங்கள் யார் கொடுப்பீங்க அன்பே சிவம்?
Sundar C sir.
Sundar. ஏமா ஸ்டேஜில் இவ்வளோ பேர் இருக்கோம், எங்களுக்கு கொடுன்னா டைரக்டருக்கே கொடுத்துக்கிட்டு இருக்க.
அவருக்கு தான்.
அவர் தான்.
Mister அன்பே சிவன்.
அவருக்கு தான்.
Okay, love is God and Anbe Sivam வந்து அவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எல்லாருக்குமே.
நான் என்ன சொல்றேன், அடுத்து டைலாக்கு போயிடலாம்.
டைலாக் போயிடலாமாம்மா?
ஏன்னா எங்கள் குடும்பம் கொஞ்சம் ஒரு மாதிரி.
ஆமாம், எனக்கு என்னன்னா, ஓ இவரை வந்து இப்படி குவைட்டாக நான் வந்து பேக் ஸ்டேஜ் பார்க்கவே இல்லையே, என்ன ஆச்சு?
இல்லை, எல்லாருமே பேசிட்டு இருக்கிறீங்களே, சரி ஒரு முடிவுக்கு வாங்க.
இல்லை, இப்போ அடுத்தது நீங்க சொல்லுங்க. இந்த என்டையர் குழுவினர்லயே வருத்தப்படாத வாலிபர் சங்கம், என்ன நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் யா அப்படின்னு வருத்தமே படாத ஒரு ஆள்னா இந்த டீம்ல யார்?
ஜெய் தான்.
வேற
ஜெய் ஜெய்
என்னது
ஜெய் தான்.
ஜெய்.
அரங்கமே ஜெய் ஜெய்.
ஜெய் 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 ஜெய்.
இங்க வந்து ஒரு பூகம்பமே நடக்கட்டும், ஊட்டி மலையில வந்து மலை சரிவு நடக்கட்டும், கவலைப்பட மாட்டான். யார்கிட்டயாவது போன்ல பேசிக்கிட்டு இருப்பான் என் தலைவன். தலைவன் அந்த அம்மா வேற மாதிரி வேற மாதிரி
மாறி இல்லை இல்லை, அது வந்து எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துக்கணுன்றது அப்படி சொல்கிறாங்க டீம்.
ஓ, ஊட்டியில் மலைச்சரிவு நடக்கிறது வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கணும். வா மண்ணு வா மண்ணு வா மண்ணுனா
அது மட்டும் இல்லை சும்மா அங்கே வந்து ஷூட்டிங் பயங்கரமாக நடக்கும்.
ஓகே.
ஒரு மலையோட எண்டில் தானே இருப்போம், இந்த மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது அங்கே ஒரு பெட்ஷீட்டை போட்டு பக்கத்துலேயே ஒரு மூட்டை ஃபுல்லாக ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு அதில் படுத்துக்கிட்டு பில்லோ வச்சுக்கிட்டு அதில் படுத்துக்கிட்டு காலாடிக்கிட்டே பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு.
பில்லோ பில்லோ. ஆமாம், ஃபஸ்ட்டு 5 நிமிஷம் தான் நான் படுப்பேன். அடுத்த ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா இல்லை இருக்கு எல்லாருமே அந்த பெட்ஷீட்டில் தான் இருப்பாங்க. இவர் எல்லாருமே
அந்த பெட்ஷீட் இவ்வளோதான் இருக்கும், எல்லாம் இடிச்சுக்கிட்டு அதுலேயே படுத்துக்கிட்டு.
இடிச்சுக்கிட்டு அதுலேயே அதே பேக்லேருந்து எல்லாம் சாப்பிட்டு. ஸோ நீங்கள்
ஆமாம், ஆக்சுவலி நீங்கள் இன்னொன்று கேட்ட மிட்டாய்க்காரர் மாதிரி, ஹே ஜெய் வந்துட்டார், மிட்டாய் மாமா வந்துட்டாரு, மிட்டாய் மாமா வந்துட்டாரு, எல்லாரும் ஒரு ஹே வாங்கடி போய் எல்லாம் நம்ம மிட்டாய் சாப்பிடலாம், அதுக்குள்ளே ஏகப்பட்ட. ஆமாவா இல்லையா? கேர்ள்ஸ் போவாங்களா இல்லையா?
ஆமாம், நல்ல வேலை மிட்டாய் மாமா ஜிலேபி மாமா சொல்லாம இருந்தா.
நல்ல வேலை.
இல்லை, ஆனால் இந்த மிட்டாய் மாமாவை பார்த்த உடனே செட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு யாரு?
அமிர்தா.
ஓ மீ அப்படின்னு டவுட்டாக கேட்குறாங்க.
யா, எப்பவுமே மிட்டாய் பேக் பின்னாடியே தான் போய்கிட்டு இருப்ப.
ஆமா, ஜெய் ஒரு பொட்டி கடை வச்சுட்டு இருப்பாரு.
பொட்டி கடை வச்சிருக்காரா?
ஏன் அவர்?
நேற்று சமித் ஆகிட்ட கூட கேட்டு சொன்ன, நாளைக்கு மார்னிங் எத்தனை மணிக்கு ஃபங்க்ஷன் வரீங்கன்ட்டு. அவங்க வந்துடுவேன், பட் வரும்போது மறக்காம உன்னோட ஸ்நாக்ஸ் பேக் எத்தனுவான்னாங்க. ஸோ நம்ம ரேஞ்ச் அவ்வளோதான் snacks bag.
Beautiful sir, very very nice. அடுத்தது எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறாயா அப்படின்னா யாரை சொல்வீங்க? இந்த டீம்ல எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறாயா அவன்?
ஆக்சுவலி ஸ்ரீகாந்த் சொல்லலாம், அவர் இங்கே காணோம்.
வருவார் வருவார், வந்து வாங்குவார்.
அப்படியா?
ஸ்ரீகாந்த். ஸ்ரீகாந்த்.
ஏன்
ஏன்னா அவர்
ஆக்சுவலி ஸ்ரீகாந்த் தான்.
விச்சு சார் நீங்க சொல்லுங்க, ஏன் சார்?
பதில் அதுலயே இருக்கு. எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவான் ஒருத்தனை பாருங்க, அதுல என்ன பதில்?
அவர் மட்டும்தான்.
என்ன வச்சுன்னா நீங்க சொல்ல புரியல. என்ன அடிச்சா? நாம அவரை போட்டு அடிச்சாதானே, அந்த அடிச்சாதானே.
உசு பேத்தி உசு பேத்தி உடம்பு ரணகளம் பாக்குறாங்கப்பா அப்படின்னு யாரு ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்றது சார்? எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு சார்.
இவர்தான் உசுப்பேத்தி உசுப்பேத்திய உடம்பு ரணகலம் ஆக்கி வச்சிருக்காங்கப்பா ஹீரோ.
அப்படியா?
இவ்வளோ இல்லை, இன்னொரு டைலாக் ஒன்று இருக்கு. அந்த இவ்வளோ ரணகாலத்தில் கிளுகிளுப்புன்னு இருக்குது, அது ஜெய்க்கு தான் கொடுக்கணும்.
கிளுகிளுப்பு கேக்குது.
ஆக்சுவலி இன்னொரு டைலாக் கூட இருக்கு, அது நாங்க வந்து சொல்லவா? இன்னொரு டைலாக் இருக்கு, சுந்தர் சார் படத்துல வரும். பிபி வந்தவன், கால் வந்தவன், இவனெல்லாம் வச்சுக்கிட்டு நான் வந்து ஒரு கடத்தலுக்கு போறேன். அந்த மாதிரி தான் அவருக்கு தான் அது சேரும். ஏன்னா எங்க எல்லாரும் ஷூட்டிங் கால் போனவன், கை போனவன், கண்ணுல ஏதோ உள்ள போனவன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இதோட இருப்போம். இவங்களெல்லாம் வச்சு நான் ஷூட்டிங் பண்ண வேண்டிய இருக்கேங்கிறது இந்த சுந்தர் சார்.
அது என்ன மாதிரி கிளுகிளுப்பு அவருக்கு ரணகளத்துலயும்?
யாருக்கு? இவருக்கு தானே.
இல்லை இல்லை, எனக்கு வந்து ஒரு வாட்டி கண்ணில் இன்ஃபெக்ஷன் ஆகி
தம்பி தம்பி அந்த கொஸ்டின் போயிடுச்சு, இது அதுக்கு முன்னாடி கொஸ்டின் கேட்குறேன்.
அதுலேருந்து இதுக்கு வரலாமே நினச்சேன்.
ஆமா வரல.
எது இருந்தாலும் ஹாப்பி ஆயிடுவீங்கல்ல ஜெய்? எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துக்கணும்.
ஆமாம், ஹாப்பியாக இருந்தால் தானே வாழ்க்கையே அவ்வளோ தானே இல்லையா?
ஆமாம், ஆமாம்மா, இல்லை நீங்கள் சொன்னால் தப்பா இருக்குமா?
அது எப்படிப்பா மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு பேசுற நீ?
சூப்பர். ஓகே,
இது வந்து சுந்தர் சி சார் கிட்ட தான் கற்றுக்கிட்டேன் ஆக்சுவலி. அவர் தான் இப்போ எனக்கெல்லாம் கண்ணில் அடிபட்டு 3 டேஸ் ஷூட் வர முடியல, மாளவிகாவுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு. எதுவாக இருந்தாலும் பிளான் பி பிளான் சின்னு வச்சிருப்பாரு. எல்லாமே ஒரு பாசிட்டிவாக ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பார். ஸோ அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் எடுத்து தான் அது. So all credits go to Sundar C sir தான். வேற யார் போய் சொல்லியிருந்தாலும் நம்பியிருக்க மாட்டாங்க, நீங்கள் சொன்னால் நம்பிடுவாங்களே.
இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு ஆண்களை விட்டுருங்க, பெண்கள்ல யாரை சொல்வீங்க ரொம்ப நல்லவங்கம்மா இவங்க?
ரொம்ப thank you ma'am.
DD.
DD. Okay, இப்போ டிடி ஒருத்தர் நாமினேட் பண்ணோம்னா
என்ன யார் அடிச்சாலும் நான் தாங்குவேன், திருப்பி அடிக்கவே மாட்டேன், தாங்கிட்டே இருப்பேன். ஏன்னு கேட்டா ஒருத்தங்க என்ன ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி நம்ம நல்ல இமேஜில் இருக்கோம், அதே இமேஜில் இருந்துடலான்னு இருந்துருவேன்.
சூப்பர்.
தாங்கின்னு தம் கட்டின்னு.
இங்க வேற யாரை நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்வீங்க? Very sweet, yeah, always.
நான் வந்துட்டு ஐஸ்வர்யா தத்தாவை சொல்லுவேன்ப்பா.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், ஏன்னா வந்துட்டு ஐஸ்வர்யா தத்தாக்கு இருக்கிற ஒரு மனசு இருக்கே, எங்கே விட்டாலுமே அது நீங்கள் நைட்டு 12 மணிக்கு நீங்கள் தூங்கிட்டு இருந்தாலும் அதை பற்றி குழந்தை கவலைப்படாது, அது இறங்கி ஆடணும்னா ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஓகே,
அந்த மாதிரி ஒரு மனசு, எதை பற்றியும் கவலைப்படாத சிறகடிச்சு பறக்கிற ஒரு மனசுனா அது வந்து ஐஸ்வர்யா தான். What Aishu, பார்த்தீங்களா எவ்வளோ பெருமையாக இருக்குது. இதான் அவள் என்ன சொன்னால் அவள் ஹாப்பியாக இருப்பாள். ஸோ ஐஸ்வர்யா அப்படியே அப்படி ரோலிங்கில் அப்படியே போகும்போது அப்படி பார்த்துட்டேன்னா டே ஹாப்பி ஆகிடும் எனக்கு.
ஃபேண்டாஸ்டிக். இப்போ இந்த தருணத்தில் வந்து மேடையில் உட்காந்துருக்கவங்க எல்லாருமே சுந்தர் சி சார் கூட ஒர்க் பண்ணுற அந்த எக்ஸ்பீரியன்ஸை பற்றி and more importantly Coffee with Kadhal இந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ணுற ஹாப்பினஸை பற்றி ஒரு சில வார்த்தைகள். விச்சு சார் உங்ககிட்ட ஸ்டார்ட் பண்ணலாம் please.
பாதி கேட்க மாட்டேன்.
சுந்தர் சி சாரை பற்றி பேசுகிறது நான் என்னை பற்றியும் பேசிக்கிற மாதிரி தான் இருக்கும். அவருடைய டைரக்ஷனில் இது என்னுடைய 35வது படம். ஸோ காஃபி வித் காதல் ரொம்ப ஜாலியாக இருக்கும். எந்த ஷூட்டிங் போனாலும் அவர் ஜாலியாக இருக்கும். அந்த மாதிரி என்னுடைய படம் மொத்த படங்களை பார்த்தீங்கன்னா காஃபி வித் காதல் என்னுடைய 120வது படம். ஸோ 90ல் ஆரம்பித்து இந்த 2022ல் 120 மூவிஸ் செலிப்ரேட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். அதில் 35 படம் சுந்தர் சார் டைரக்ஷனில் நடிச்சிருக்கேன். So thank you sir, thank you so much.
Raisa, a few words from you please.
இது ஒர்க் மாதிரி இல்லை, ரொம்ப லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அண்ட் ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ஆக்சுவலி நம்ம சிரிச்சுட்டே இருந்தோம். இந்த மாதிரி கான்ஸ்டன்ட் இங்கே இந்த மாதிரி யாரோ ஜோக் அடிச்சுட்டே இருப்பாங்க. அண்ட் அதுக்கு மேலே சீன்ஸ் ரொம்ப ஃபன்னியாக இருந்தாங்க. ஸோ அந்த சீனில் சிரிக்காமல் நடிக்கிறது ஆக்சுவலி ரொம்ப கஷ்டம். ஸோ கட் சொன்ன உடனே எல்லோரும் சிரிச்சிருவாங்க. ஸோ ஆஃப்டர் ஈச் சீன் நம்ம சிரிச்சுட்டே இருந்தோம். ஸோ ஆக்சுவலி அப்படியே போயிடுச்சு. So it was great, it was fun, it was like a party. Yeah.
Wonderful. Amrita.
Sir, thank you. <laughs> என்னை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணிட்டீங்க. இருக்கட்டும் சார், பட் ஆனாலும் நீங்கள் எது சொன்னாலும் எனக்கு ஓகே. பட் thank you, ரொம்ப ஃபன்னாக இருந்தது. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டே நான் ரொம்ப பயந்துட்டேன். ஸோ ஜெய்கிட்ட கூட கேட்டேன், சார் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டோ அப்படின்னு, because அவர் ரொம்ப பரபரப்பாக இருந்தது அன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே எனக்கு. பட் then நம்ம ஷூட் ஆரம்பிக்கும் போது சச் அ ஸ்வீட் பர்சன், ஆர்டிஸ்ட்க்கு எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அண்ட் ஓவராலாகவே ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் சரி, or everything was fun, it was light and ஒரு வெக்கேஷன் போயிட்டு ஒர்க் பண்ணிட்டு வந்த மாதிரி இருந்தது. என்னோட கேரக்டர் யா உங்களை பற்றி வேண்டாம், புழுக்கச்சி பிடிக்காது சார். ஸோ என்னோட character Abhi, such a sweet, simple and ஒரு எல்லாருக்குமே ரிலேட் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டராக கொடுத்துருக்காரு sir. And I'm very happy I played that role. Thank you sir, thank you so much.
Jai சொல்லுங்க.
என்ன கொஸ்டின் என்ன?
இந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ற எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி ஆல்ரெடி கேட்டிருக்கோம்.
ஆமாம், அதான்.
ஆனா உங்களோட கேரக்டர் இந்த திரைப்படத்தில் எவ்வளவு பெரிய ஒரு தாக்கம் உருவாக்க போகுது?
யா, அதான் இப்போ டேரக்டர் பற்றினா சார் சொன்ன மாதிரி தான் எங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே அவர் என்ன பாசமாக தம்பின்னு தான் கூப்பிடுவார். ஸோ கூப்பிடும்போதே அந்த வைப்லேயே அந்த இது இருக்கும். ஸோ ரொம்ப அவர் கூட ஒர்க் பண்ணுற தேர்ட் ஃபிலிம், அவர் டைரக்ஷன் இது செகண்ட் ஃபிலிம், அவர் கூட ஒர்க் பண்ணுறதுல தேர்ட் ஃபிலிம் இது. So I'm so blessed actually. அவரோட கம்பெனிக்கு வந்து தான் நிறைய விஷயங்களை கற்றுக்க வேண்டியதாக இருந்துச்சு. I mean, நிறைய கற்றுக்கிட்டோம். அண்ட் இந்த படத்தில் வந்து எனக்கு சார் ஃபஸ்ட் லைன் சொல்லும் போது ஒரு ஒன் லைனாக ஒன்று சொன்னார். அப்போ அவர்கிட்டே சொன்னேன், இது என்னோட கேரக்டர் மாதிரியே லைட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னேன் அவர்கிட்ட. படம் பார்த்தா அது என் கேரக்டர் நினச்சிடாதீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக. அப்புறம் படத்துக்கு நிறைய மாற்றிட்டாங்க. ஸோ ஒரு ஜாலியாக இருக்கிற, ஒரு எதை பற்றியும் கேர் பண்ணாத, ஒரு ரொம்ப சீரியஸாக இல்லாமல் ரொம்ப எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துக்கிற அந்த ஒரு ரோல். ஸோ அதனால தான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அந்த மாதிரி இருந்தேன். அதனால தான் எல்லோரும் அதை சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜாலியான ஃபிலிம். அண்ட் டார்லிங்கோட ரெண்டாவது படம் அவர் கூட. எப்போவுமே அவர் ஷூட்டிங்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஏன்னா அவர் இருக்கும்போது மேக்ஸிமம் ஒர்க் அவர் எடுத்துப்பார். ஸோ
ஆ?
ஒர்க் நீங்கள் எடுத்துப்பீங்கன்னு சொன்ன, வேறு எதுவுமே சொல்லலை. ஸோ ஒரு அந்த இடமே ஒரு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்.
என்ன அர்த்தம் அதுக்கு?
ரொம்ப ஒரு எப்படின்னா ஒரு சும்மா ஒரு இன்னொரு ஒரு ஆக்டர் கூட ஆக்ட் பண்ணுற மாதிரியே இருக்காது. அது ஒரு ஒரு அந்த வைப், அந்த தாட்ஸ் எல்லாமே ஒன்றா ஈக்குவலாக இருக்கும். கலகலப்பு 2க்கு அப்புறம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அவர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கெஸ்ட் ரோல்லாம் கூப்பிடுங்க, நான் அவர் கூப்பிடவே இல்லை. அப்புறம் அந்த 3 இயர்ஸ் கழிச்சு இந்த படத்தில் நாங்கள் பண்ணும்போது, ஷூட் பண்ணும்போது வெரி ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அடுத்த படத்தில் ஏதாவது கேரக்டர் ரோல் இருந்தால் சொல்லுங்கள் டார்லிங்.
ஆல்ரைட் தீதிமா.
ஓகே, ஸோ சார் பற்றி எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஸோ நான் என்னோட கேரக்டர் பற்றி சொல்கிறேன், அதுலேயே சார் பற்றி வந்துடும். ஏன்னா இந்த எங்களோட ஷூட்டிங்கில் யார் யார் என்னென்ன பிரச்சனை, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மூலைக்கு போகிற மாதிரி இருந்தாலும் அந்த ஒரு ஆள் எல்லாத்தையுமே சைலண்ட்டாக நோட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல சேர்ப்பார். அதுதான் எங்களோட Sundar sir. You no matter நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்களேன், என்ன கோச்சிக்கிட்டு போங்க, இல்லை என்ன டென்ஷன் ஆகிட்டு போங்க, இல்லை உடம்பு சரியில்லாம போங்க, என்ன, ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் இந்த குழந்தைங்களை கூப்பிட்டு வருவாங்க தெரியுமா ஸ்கூலுக்கு, அந்த மாதிரி அழகாக கூப்பிட்டு வந்து வேலை வாங்கிடுவார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் என்னோட கேரக்டர். ஸோ எல்லா என்னோட 3 பிரதர்ஸ் அண்ட் அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே இல்லை அவங்கவுங்க இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டிஸ் இல்லை இண்டிவிஜுவல் லைஃப்பில் என்னென்ன நடக்குதோ அந்த ப்ராப்ளம் எல்லாம் ஒரு மாதிரி நோட் பண்ணி எல்லாத்தையும் இங்கேருந்து அங்கே போட்டு அங்கேருந்து இங்கே போட்டு இந்த ரூபிக் ஸ்கொயர் மாற்றுவோம்ல அந்த மாதிரி மாற்றி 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 ஒரு மாதிரி ஓகே பண்ணுற ஒரு character. Just like every other woman who does that in the family. Day to day எல்லா பெண்களும் அதை தான் பண்ணுவாங்க அவங்க வீட்டில். ஸோ அதை வந்து எனக்கு போர்ட்ரே பண்ணுறது ஒரு சின்ன சின்ன நுவான்சஸில் போர்ட்ரே பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு சார் கொடுத்தாரு. I always be very thankful to him for that. அதுக்கு என்ன நினச்சதுக்கு, அது மட்டும் இல்லை, இவ்வளோ நல்ல ஒரு ரோல் என்னால் பண்ண முடியும்னு எங்கேயோ அவர் நம்பினது வந்து I was very happy about it. And அதுதான் எனக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயம். Another thing, and photographers and media friends, thank you so much for coming. உங்களை நான் எல்லா வாட்டியும் பார்த்துருக்கேன், பட் இப்படி ஒரு பொசிஷன்லேருந்து பார்க்குறது எப்பயாவது ஒரு வாட்டி தான். So once again thank you for all the support. ஆங்கராக இருக்கும்போது நம்ம ரொம்ப சப்போர்ட்டுக்கு நன்றி சொல்கிறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்காது, பட் இன்றைக்கி எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ என்னோட எல்லா மீடியா ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நிற்கிறவங்க, இங்கே உட்காந்துருக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றிகள். Thank you so much.
Thank you so much DD and Jeeva sir.
Sundar sir பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது என்றைக்குமே வந்து எல்லா ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் டென்ஷனாக தான் வருவாங்க அந்த செட்ஸுக்கு வரும்போது. ஐயோ இன்றைக்கி என்ன சீன் இருக்க போகுது, என்ன இது இருக்க போகுது, என்ன டைலாக் தெரியாது, இது தெரியாது, அது தெரியாதுன்னு. பட் சுந்தர் சார் பார்த்த உடனே டக்குன்னு, சார் என்ன சார் சீன், ஒன்றும் இல்லை ஜீவா அது அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அப்படி தான் சொல்லுவார். ஒன்றும் இல்லை ஜீவா, இங்கேருந்து வரீங்க அப்படியே ஏதாவது பேசுவீங்க, சார் என்ன ஒரு 10 பேஜ் இருக்கே டைலாக் அப்படின்னு. இல்லை அது நம்ம பார்த்து நம்ம ஷூட் பண்ணிடலாம் இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஒரு ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர்னு சொல்லலாம். அவரே ப்ரொடியூசர் தான். பட் ஒரு ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் அப்படின்னு எப்படி சொல்கிறதுனா, அந்த இந்த இதுக்கு மிச்சம் படுத்தணும், இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அதாவது ஒரு அவரோட லாஜிக்கே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 45 நாளைக்கு மேலே ஒரு படம் பெருசாக எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலுமே அது 45 நாளுக்குள்ளே தான் நம்ம எடுக்கணும். அது அந்த 45 டேஸ்க்குள்ளே நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் அதோட ப்ராடக்ட்டு, அதோட லைக் அதோட குவாலிட்டி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வரும். அண்ட் எல்லா ஆக்டர்ஸும் டயர்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா நான்லாம் ஒரு படம்லாம் வந்து இன்றைக்கி நடிச்சிருப்பேன், அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நடிப்பேன், டேய் என்னடா திரும்ப பழைய டைலாக் எடுத்துன்னு வரீங்க அப்படின்னு. சுந்தர் சாரோட செட்ஸுக்கு போகும்போதே ஓகே, நம்ம ஒன்ஸ் என்ட்ரி கொடுத்துட்டு திரும்ப எக்ஸிட் கொடுக்கும்போது படம் வேலைகள் எல்லாம் முடித்து ஒரு 100% சந்தோஷத்தோட வெளியே வருவோம். ஓகேப்பா நல்ல வேலை பார்த்துருக்குறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தி அட்மாஸ்ஃபியர் அவர் செட் பண்ணுறது. இப்போது என்ன ஒரு ராம்காம் ஃபிலிமாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபேமிலி ஃபிலிமாக இருந்தாலும் சரி, என்றைக்குமே நிறைய ஒரு கலகலப்புன்னு இருக்கும், கலகலப்பாக இருக்கும் அவங்கள சுற்றி. அண்ட் சுந்தர் சார்லாம் சொல்லுவார், ஓகே ஜீவா உங்களுக்கு வந்து 2 மணிக்கு இன்னைக்கு ஷூட்டிங் ஓவர் அப்படின்னு சொல்லுவார். நான் அழுவேன், சார் ஏன் சார் 2 மணிக்கு என்ன ஷூட்டிங் அனுப்புறீங்க, ஊட்டியில் போய் நான் என்ன சார் பண்ணுவேன், ஈவினிங் ஒரு நல்ல லைட் வரும் சார், அதெல்லாம் மாண்டேஜ் எடுப்பேன் சார், அது வரைக்கும் நான் செட்டில் இருப்பேன் சார் அப்படின்லாம் சொல்லி ஃபுல்லாக ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட லைக் இன்னும் அதுக்கு thanks to Jai, thanks to all the actors on the set. So thanks Sundar sir for like setting up இந்த மாதிரி ஒரு களம் எங்களுக்கும் கொடுத்து. So actually it's not only சும்மா ஒரு ஜாலியாக வந்தோம், ஃபேமிலியாக வந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. உண்மையிலேயே சொல்ல போனோம்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு காம்படிட்டிவ்னஸும் இருக்கும். அது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இதாக இருக்கும். இந்த டேக்கை கரெக்டாக பியூட்டிஃபுல்லாக பண்ணணும்னா I should look good, நான் இந்த டைலாகை நல்லா பேசணும், ஒரே டேக்கில் நான் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹெல்த் ஒரு ஹெல்த்தியான ஒரு அட்மாஸ்ஃபியர் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அமைஞ்சது. So thank you Sundar sir for setting up this beautiful இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்ஃபியர் எங்களுக்கு செட் பண்ணதுக்கு. ஸோ அந்த தருணத்தில் ஏசி சண்முகம் சாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். And Yuvan bro, I know நாங்களாம் இங்கே வந்து <laughs> முன் மேலே நின்றுக்கிட்டு ரொம்ப ரகலை பண்ணிகிட்டு இருக்கிறோம். I think நான் கூடிய சீக்கிரம் நீங்களும் இந்த ஸ்டேஜில் கலக்க போகிறீங்கன்னு தெரியும். So thank you so much bro for giving us some great music for the last 25 years. And இதுக்கப்புறம் நீங்கள் சுந்தர் சி சாரோட I think 17 இயர்ஸ்க்கு அப்புறம் திரும்பவும் இணையறீங்களா?
19 19.
After Winner.
2 இயர்ஸ்க்கு அப்புறம்.
ஒரு 2 இயர்ஸ், ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் இணையிறாங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே நாங்களாம் பார்த்து ரசிச்சிருக்கிறோம் நிறைய வாட்டி, நிறைய இதில் நம்ம அந்த சாங்ஸ்லாம் பார்த்து ரசிச்சிருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் இப்போது நாங்கள் இந்த ஒரு as a டீமாக நாங்கள் எல்லாருமே like we have a so much of respect for you and thanks for giving Rambambam and reprising Raja Uncle song.
Respect.
So thank you bro, thank you. We are very excited to see the film. And thanks to Coffee with Kadhal, thanks to Vichu Anna, thanks to everyone, to the ADs, to the cinematographer Kichak, என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Kichcha sir there.
I think I look the best in this.
Thank you Kichcha sir. நாங்கள் எல்லாம் இவ்வளோ அழகாக இருக்கோம் உங்களால தான். ரொம்ப நன்றி.
We look the bestன்னு சொல்லலாம். எல்லாருமே ரொம்ப, அதாவது ஊட்டினாலே கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸிங் கிஸ்ஸிங் அது இது எல்லாமே ரொம்ப இன்னும் நல்லா ஆகிடும். And we look really beautiful. And thank you, thank you, thank you, thank you.
I want thank Jeeva sir because அவரோட தான் எனக்கு நிறைய சீன் இருந்தது ஸ்டார்டிங்லேயே first. So I was like little நர்வஸாக இருக்கும், எப்படி வரும் இந்த சீன், சார் கிட்ட நம்ம எப்படி கேட்குறது. But he was so nice to me and I think எங்களோட சீன்ஸ் வந்து ரொம்ப க்யூட்டாக வந்திருக்கு.
ஆக்சுவலி இந்த படத்தில் எல்லாரும் அவங்கவுங்க விதத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த படத்தில் நான் ஜெயோட காம்பினேஷன் இருக்குது, ஸோ லைக் மால்விகாவோட இருக்குது, எல்லாரோடையும் எனக்கு நல்ல காம்பினேஷன்ஸ் இருக்குது. But I don't have a sister. Actually I don't have a sister.
ஒரு சிஸ்டர் இல்லாத ஒருத்தருக்கு வந்து ஒரு சிஸ்டர் இருக்கிற மாதிரி நடிக்கிறதே கஷ்டமான ஒரு விஷயம். But you gave me that vibe and thank you so much DD.
I don't.
இந்த படம் 100% நீங்கள் you should look for our performances.
Thank you.
Wonderful. But Jeeva sir, before we continue to the ladies, ஒரு பிட்வீன் the shoot இருக்கக்கூடிய ஒரு ஷாட், ஒரு பிக்சர் எங்க கிட்ட இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்க கதை என்னன்னு சொல்லுங்க. இன்ஃபேக்ட் ஒரு வீடியோவே இருக்கு, அதை ப்ளே பண்ணுங்க ஐயா. இது வந்து அங்க நடந்த ஒரு சம்பவம்.
ஐயோ, இந்த ஊட்டியில் பசிச்சுக்கிட்டே இருக்குங்க. ஊட்டிக்கு போனாலே பசிச்சுக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனு அப்படின்னா ஏதாவது பலகாரத்தெல்லாம் எடுத்து வந்து வச்சுருவாங்க. நாங்கள் முறுக்கு திருடின்னு இருப்போம். அதுலேருந்து திருடி அந்த முறுக்கு வந்து நாங்கள் திருடாத மாதிரி, அதாவது ரெண்டு இப்படி பீஸ்லாம் வச்சு இந்த பீஸெல்லாம் கட் பண்ணி ஒரு மாதிரி எடுத்து ஒரு மாதிரி ரவுண்ட் ஆக்குவாங்களே. ஸோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ஒளிச்சு ஒளிச்சு பேப்பர்லாம் டிஷ்யூலாம் வச்சு இந்த மாதிரி முறுக்கு திருடின்னு இருப்போம்.
அடியில் பேப்பரில் டிஷ்யூ வச்சு மேலே முறுக்கு வச்சிருக்கேன்.
ஸோ முறுக்கு திருடி
முறுக்கு திருடி, அப்புறம் முந்திரி பருப்பு, பாதாம் அதெல்லாம் திருடி, நான் திருடி சாப்பிட்டு பின்னால இருந்து take one and give no Samyuktha. Sam, என்ன நீ பெரிய மாடல் நினைச்ச, நான் திருடி சாப்பிட்டா என்கிட்ட இருந்து திருடி சாப்பிட்ற?
அப்போ தான் ஆர்ட் டைரக்ஷன்லேருந்து வரும், சார் அதெல்லாம் கிருஷ்ணாயில் போட்டிருக்கு சார் அப்படிம்பாங்க. யாரும் சாப்பிடாம இருக்கும்.
ஃபர்ஸ்ட் 2 நாள் விட்டாங்க, மூணாவது நாள் கிருஷ்ணாயில் போட்டாங்க. போகணுன்னு போட்டாங்களா கிருஷ்ணாயில், சரி ஓகே விடுங்க அப்படி.
வண்டர்ஃபுல். ஆல்ரைட், நீங்க சொல்லுங்க உங்களுடைய whole experience of working on the film.
நான் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணேன். என்னோட first film, first Tamil film, Sundar C sir ஓட டிரெக்ஷன்லே அண்ட் குஷ்பு மேமோட ப்ரொடக்ஷன்லே நடிச்சிடுது. To be honest, first day of the shoot நான் கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன், because new language, everyone is new, and but Sundar C ஓட ஒர்க் பண்ணும்போது he made me feel so comfortable, and the set, it was always super fun. Like from the first day onwards, I had so much fun on sets. Like every day before going to shoot, I used to be very excited. And it was lovely working with Jiva sir, Didi, Amrita, Jai, Samyukta, Aishwarya, Raiza, everyone. And Kicha sir, I want to say something about him, that he made me look beautiful and all the frames, like Oru Oru films, he made me look very beautiful. So thank you for that, Kicha sir. And ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது that on my first film I got to perform on Yuvan sir's song. So thank you, sir, for that, and thank you so much. ரொம்ப நன்றி for everything.
Tell us a little about your character, please.
My character, actually, when sir narrated me the story, it took me 5 minutes to say yes for this film because I love the character. Like, she's fun. She's someone who I am in real life. And as soon as he narrated the story, I was like, yes, I have to be a part of this film and this has to be my Tamil film.
Wonderful. All right. Sammy.
So எப்படி படிப்புக்கு ஒரு ஹார்வர்டு அப்படி இருக்கிற மாதிரி ஃபிலிம் வந்து சரி நம்ம ஒரு சுந்தர் சி சார் படத்தில் நடிச்சிட்டோம், அதுதான் ஒரு குவாலிஃபிகேஷன். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you sir for having me a part of the team. போயா சுந்தர் சி சார் படத்துலேயே நடிச்சிட்டோம், நிறைய கம்பெனி சீக்கிரட் சொல்லிட்டாரு சார், ஆனாலும் அந்த ஒரு பெருமை இருக்குது. அண்ட் நாங்கள் ஊட்டியில் 30 நாள் we shot for 30 days கண்டினியூஸாக ஒர்க் நடந்துருக்கோம். அண்ட் இவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, lot of newcomers அது. பட் சார் வந்து எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணார். அண்ட் ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும், ரொம்ப ஃபன்னாக இருக்கும், பட் ஒர்க் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு அந்த மந்த் ரொம்ப மெமரபுளாக இருந்தது. And it's was a very beautiful experience. And என்னோடய கேரக்டரை பற்றி நான் இன் ஸ்பெசிஃபிக் பேசணுன்னா, நான் வந்து ஸ்ரீகாந்த் சாரோட ஒய்ஃபாக ப்ளே பண்ணுறேன். அண்ட் இது இந்த கேரக்டர் வந்து சார் நான் ஃபஸ்ட் டே வரும்போது ஃபுல் மேக்கப்லாம் போட்டுட்டு ஆஸ் யூஷுவல் போனேன். சார் சொன்னேன், இல்லை உங்கள் கேரக்டருக்கு மேக்கப் இல்லை, first time I'm doing character arc who is not glamorous at all. Sir நான் தானா சார் கிடச்சேன். So that was the experience. And என்னென்னா this particular character முக்கால்வாசி housewives, home makers will relate to. Sundar C படத்தில் வந்து நிறைய கிளாமர், ஃபன் எல்லாமே இருக்கும். பட் ஒரு ஒரு ஃபேமிலியை டச் பண்ணுற மாதிரி இந்த கேரக்டர் கண்டிப்பாக இருக்கும்.
Wonderful. Thank you so much, Samyuktha and Aishwarya.
Thank you, Sundar sir, for giving me this amazing opportunity. And எல்லாருக்குமே வணக்கம். And said, first of all, though, in the opportunity என்கிட்ட வரும்போது I was like, yeah, I'm doing this, <laughs> because நான் வந்து கேரக்டரும் சரியாக கேட்கல. சரி, சுந்தர் சார் படம், யா, ஓகே, எப்போ வரணும், எக்ரிமெண்ட் எப்போ சைன் பண்ணணும், ஓகே ஓகே ஓகே, வர வர வர. எவ்ரி டே ஷார்ட்ல லைக் எனக்கு ஷார்ட் இருக்குது, எனக்கு அடுத்த நாள் ஷூட் இருக்குது சொல்லுவாங்க. நான் வந்து நைட்டுலேருந்து எனக்கு தூக்கமே வராது. ஐயோ செம்மையாக இருக்கும், என்ஜாயாக இருக்கும், ஃபன்னியாக இருக்கும். அண்ட் யா, ஸோ 4 வருஷத்தும் I struggled a lot for not getting a proper movie. So on behalf of my parents, I want to thank Sundar sir, I want to thank Khushbu ma'am for giving me this opportunity.
Because நான் வந்து வெளியே நாட்டிலேருந்து இங்கே இருக்கு. இங்கே இருக்கும்போது ஜெனரலி என் பேரண்ட்ஸ் கிட்டே என்னோட ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்பாங்க, நான் சென்னையில் என்ன பண்ணுறேன்? என்கிட்டே சில பேர் கேட்பாங்க, நான் என்ன பண்ணுறேன் சென்னையில்? சில டைம் என்னால் ஷூட் பண்ணுறேன், படம் எப்போ ரிலீஸ் ஆகும், எப்போ ரிலீஸ் ஆகும், அது சொல்லாமே போயிடும். பட் இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது it's such a great relief for me and for my parents that, yeah, I am doing a movie and I'm doing a very renowned movie. Thank you, Sundar sir, for giving me this opportunity and lets me come to my character. நீங்கள் எனக்கு பார்க்குறீங்கல்ல, அப்படியே இருக்காங்க, ஒரு கேரக்டர் அப்படியே இருக்காங்க, ரொம்ப ஜாலியாக ஃபன் மற்ற ஓகே அப்படி. So thank you so much and எல்லாரும் இந்த படம் கண்டிப்பாக போய் பாருங்கள். It's a fun filled loving movie. Thank you.
Thank you.
Thank you so much lovelies. உங்களுடைய கேரக்டர்ஸை பற்றி நீங்கள் சொல்லும்போதே திரைப்படத்தில் என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு பெருசாக இருக்கு. மீண்டும் எங்கள் மனமார்ந்த நன்றி for joining us on stage and wishing you guys the best in the film. Thank you so much.
Thank you, thank
Thank you, thank you so much.
Thank you.